அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி ராஜ்குமார். இன்றைக்கி வந்து நம்ம mudakathan keerai chutney வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த mudakathan keerai பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கொடி வகையை சார்ந்தது தான். உங்களுக்கு வேலி ஓரங்கள்லாம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம chutney மட்டும் இல்லை, இதை வச்சு நம்ம சூப் செய்யலாம், ரசம் பண்ணலாம், அதே மாதிரி தோசை மாவோட கரைச்சி சாப்பிட்லாம். இந்த mudakathan keerai பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வேலி ஓரங்கள்லாம் அப்படி வந்து படர்ந்துருக்கும். உங்களுக்கு வந்து கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். இது வந்து மூட்டு வலிக்கெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து மூட்டு வலி வந்ததுக்கு அப்புறமா வந்து இதை சாப்பிட்றத விட முன்னாடியிலேருந்தே சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மூட்டு வலி வரதை வந்து கண்டிப்பாக வந்து தடுக்கும். நிறைய recipe பண்ணலாம். இன்றைக்கி வந்து நம்ம chutney எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். கடலை பருப்பு சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். அதையும் வந்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி கடலை பருப்பு, உளுந்து இதெல்லாம் சேர்க்கறனால பார்த்திங்கன்னா இந்த chutney வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த chutney பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும் அந்த keerai. இது கூடவே பார்த்திங்கன்னா பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு ஆறுலேருந்து ஏழு பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு chutney அதிகமாக வேணும்னா தக்காளியோட அளவையும் வெங்காயம் பூண்டோட அளவையும் வந்து நீங்கள் கூட்டிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா நல்லா வதங்கினதும் mudakathan keerai யை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு இது கூட வந்து சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. Mudakathan keerai பார்த்திங்கன்னா கொஞ்சம் கசப்பு தன்மையோடு இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிடணும் அப்படின்னா நம்ம தேங்காயோட அளவை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திட்டோம் அப்படின்னா இதில் இருக்க கசப்பு தெரியாது. குழந்தைங்களும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து புளி புளி சேர்த்துருக்கேன். புளி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ chutney க்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா வந்து வதக்குனதுக்கு அப்புறமா துருவின தேங்காய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் நிறையா போடுறதுனால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கசப்பு வந்து நமக்கு தெரியாது. சின்ன குழந்தைங்களும் பார்த்திங்கன்னா சாப்பிட்ருவாங்க. இல்லை அப்படின்னா இந்த chutney வந்து கசக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அப்புறம் குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. தேங்காயும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிட்டு இதை வந்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இந்த chutney பார்த்திங்கன்னா உண்மையிலுமே வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த கீரையில் செஞ்சதுன்னு சொன்னால் மட்டும்தான் டிஃப்ரென்ஸ் தெரியும். இல்லைனா பார்த்திங்கன்னா இது வந்து mudakathan keerai வச்சு பண்ண chutney ன்னு சொன்னால் யாருக்குமே தெரியாது. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து chutney அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், chutney வந்து நல்லா மைய அரைச்சாச்சு. இது கூடவே பார்த்திங்கன்னா எண்ணெயில் கடுகு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிப்பு ரெடி பண்ணிட்டேன். இந்த chutney பார்த்திங்கன்னா சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லைக், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.